மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு நான்கு, வைதிக மதம், கட்டுரை நாற்பத்தி இரண்டு, இரண்டாம் பகுதி, தலைவலிக்கு பரிகாரம் சிரச்சேதமா? இப்போது பொதுவாக ஜாதி வேண்டாம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், இதனால் உசத்தி தாழ்த்தி உண்டாகி சண்டை ஏற்பட்டு விடுகிறது என்று நினைப்பதால் தான். வாஸ்தவத்தில் உயர்த்தி தாழ்த்தியே இல்லை என்பதாகச் சொன்னேன். வாஸ்தவத்தில் இருக்கிறதோ இல்லையோ, இப்படி ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டதால் சண்டைகள் ஏற்பட்டிருப்பது நன்றாக தெரிகிறதோ இல்லையோ, இந்த சண்டைகள் வேண்டாம் என்பதால் தான் ஜாதி வேண்டாம் என்கிறோம் என்கிறார்கள். ஆனால் இப்படி சொல்வது தலையை வலிக்கிறது என்பதற்காக சிரச்சேதம் பண்ணிக்கொள்கிற மாதிரிதான். பழைய தர்மத்துக்கு ஒரு தலைவலி மாதிரி சண்டை வருகிறது என்றால் உண்மையை எடுத்துச் சொல்லி பக்குவமாக ஹிதமாக சாந்தமாக விடாமல் விளக்கிச் சொல்லி அதை போக்கடித்து பழைய தர்மத்தை ஆரோக்கியமாக வைப்பதுதான் சிகிச்சை முறை. சண்டை வந்திருக்கிறதே, அதனால் மூல தர்மத்தையே கொன்று விடலாம் என்றால் அது அசம்பாவிதம். ஒரு விஷயம் சண்டைக்கு ஆஸ்பதமாக இருக்கிறது என்ற ஒரு காரணத்துக்காக அந்த விஷயத்தையே அழித்துவிட வேண்டும் என்றால் லோகமே நடக்க முடியாது. லோகத்தில் எதை எடுத்தாலும் கட்சி பிரதி கட்சி இருக்கத்தான் செய்யும், அபிப்பிராய பேதம் வரத்தான் செய்யும். அப்படியானால் ஒவ்வொரு விஷயமாக அழித்து கொண்டே போவதா? இப்போது குறிப்பாக இரண்டு சமாச்சாரங்களால் ஏகப்பட்ட சண்டை உண்டாகி வருகிறது. ஒன்று பாஷை, இன்னொன்று கொள்கை, ஐடியாலஜி. இதற்காக பாஷையே வேண்டாம் கொள்கையே வேண்டாம் என்று ஆக்கிவிடுவதா? இப்போது இந்த தேசத்தில் வந்திருக்கிற பாஷை சண்டை மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை. ஜாதி சண்டையெல்லாம் இதனிடம் உரைபோட காணாது என்கிற மாதிரி அங்கெங்கேயும் வெறிக்கூத்தாக பார்த்து விட்டோம். தமிழனுக்கும் தெலுங்கனுக்கும் சண்டை, ஹிந்திக்காரனோடு உரிமை போர், பெங்காலிக்கும் பீகாரிக்கும் சண்டை, கன்னடியனுக்கும் மராட்டியக்காரனுக்கும் சண்டை, ஹிந்திக்கும் இங்கிலீஷ்க்கும் சண்டை என்று தேசம் முழுவதும் கசாமுசா என்று ஆனதை பார்க்கிறோம். பாஷை விஷயம் வாய் சண்டையாக இல்லாமல் கையும் ஓங்கி அசல் சண்டையாகவே ஆகியிருக்கிறது. பல பாஷைகள் இருப்பதால் தான் இப்படி சண்டைகள் வருகின்றன. பாஷைகளையே அழித்து விடலாம், ஊமையாகி விடலாம் என்றால் இதற்கு பரிகாரமாகுமா? இன்னொன்று, எந்த கொள்கையின் பேரில் ஆட்சி இருக்க வேண்டும், ராஜாங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக நடக்கிற சண்டைகள் கொஞ்சமல்ல. இதிலே கம்யூனிசம், கேபிட்டலிசம் என்பது பெரிய பிரிவு. பெரிய சண்டைக்கு இடமாகி லோகம் முழுக்க கண்டத்துக்கு கண்டம் பரவி இருக்கிறது. தினம் பேப்பரை பார்த்தால் சின்ன சின்ன தேசங்களையும் இந்த சண்டை விட்டு வைக்கவில்லை என்று தெரிகிறது. உலக யுத்தம் என்று மூளாமலே எத்தனையோ தேசங்களில் அன்றன்றும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அநியாயமாக செத்து கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிச கேபிட்டலிச சண்டை தவிர அங்கங்கே மானார்கி முடியரசு விழுந்து குடியரசு, மோனார்கி முடியரசு விழுந்து குடியரசு வருவதும், மிலிட்ரி ஆட்சி, டிக்டேட்டர்ஷிப் சர்வாதிகாரம் என்று வருவதும், அவைகளுக்காக பல பேர் பலியாவதும் இந்த ஐடியாலஜியால தான். எல்லோரும் பொதுவாக தங்கள் கொள்கையே ஜனநாயக பண்பு, டெமோக்ரஸி என்று மட்டும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் உள்ளூர இருக்கிற வித்தியாசங்களோ பெரிதாக இருப்பதால் தான் இத்தனை சண்டை ஏற்படுகிறது.
சண்டை இருக்கிறதே என்பதற்காக ஒரு ஐடியாலஜியும் வேண்டாம் என்றால் ராஜாங்கம் என்பதே ஒவ்வொரு கொள்கையை உடையவர்களால் ஏற்படுவதுதானே. அரசியல் கொள்கை ஒன்றுமே வேண்டாம் என்றால் சர்க்காரே வேண்டாம் என்றல்லவா ஆகும். அப்படியானால் சர்க்கார் என்ற அமைப்பையே அடித்துவிட்டு மிருகங்கள் மாதிரி ஆகிவிடுவதா? பாஷை சண்டை இருப்பதால் பாஷையே வேண்டாம், கொள்கை சண்டை இருப்பதால் கவர்மெண்டே வேண்டாம் என்று ஒப்புக்கொண்டால், ஜாதி சண்டை மத சண்டைகள் இருப்பதால் ஜாதி மதமும் வேண்டாம் தான். ஆனால் அப்போது இன்னொரு படி மேலே போய் பார்த்தால் நாம் எல்லோரும் இருப்பதால் தானே சண்டை போட்டுக் கொள்ள முடிகிறது. அதனால் நாமே ஆக பரிகாரம் என்னவென்றால் சண்டைகளை தீர்ப்பதுதானே தவிர மூல தத்துவத்தையே தீர்த்து கட்டிவிடுவதல்ல. இப்போது ஜாதியே கூடாது என்று பெரிதாக சொல்கிறார்களே தவிர எலெக்ஷன் என்று வந்துவிட்டால் அங்கே ஜாதிதான் முக்கியமாகி விடுகிறது. சகல கட்சிகளும் ஜாதியை வைத்துத்தான் ஓட்டு வாங்க காரியம் நடத்துகின்றன. ஜாதியே வேண்டாம் என்பது உண்மையில் ஒரு ஜாதி மட்டும் வேண்டாம் என்பதற்காகத்தான் இருக்கிறது. வாஸ்தவத்தில் தனக்கென ஒரு சமூக பொறுப்பு இல்லாமலே பெயரளவில் மட்டும் இருக்கிற ஜாதிகளை வெறும் சுய அபிமானத்துக்காக வளர்ப்பது நியாயமே இல்லை. சமூக சேமத்துக்காகவே ஒவ்வொரு கூட்டத்தாரிடம் பாரம்பரியமாக ஒவ்வொரு காரியத்தை கொடுத்து வளர்ப்பதுதான் எல்லோருக்கும் நல்லது. முக்கியமாக சப்த விசேஷம் தத்துவார்த்தம் இரண்டாலும் உயிர்க்குலம் முழுவதற்கும் நன்மை செய்கிற வேதத்தை ஓதிக்கொண்டு அதில் இருக்கும் கர்மானுஷ்டானங்களை செய்வதையே வாழ்க்கை பணியாக கொண்ட ஒரு கூட்டம் இந்த தேசத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஜாதி இருப்பதால் தான் உயர்த்தி தாழ்த்தி சண்டை என்று புது நாகரிகக்காரர்கள் நினைத்தாலும் இந்த உயர்த்தி தாழ்த்தி அபிப்பிராயம் அடியோடு போக வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த தர்மம் இருந்தாக வேண்டும் என்கிறேன். நாம் இப்படி பிறந்தோமா? சரி, இது ஈஸ்வர சித்தம். ஈஸ்வர ஆக்ஞையால் நமக்கு இந்த காரியம் லபித்திருக்கிறது. இதை செய்து நம்மாலான சமூக சேமத்தை செய்வோம். இன்னொருத்தனுக்கு இன்னொரு காரியம் பாரம்பரியமாக வந்திருக்கிறது என்றால் அது அவனுக்கு ஏற்பட்ட ஈஸ்வராக்ஞை. அவரவரும் அதை செய்து ஈஸ்வரார்ப்பணம் பண்ணுவோம் என்ற மனோபாவம் ஏற்பட்டு விட்டால் அப்புறம் ஒரு காரியம் உசத்தி இன்னொன்று தாழ்த்தி என்று நினைப்பதற்கு இடமே இல்லை அல்லவா? அந்த மனோபாவம் உண்டாகத்தான் நாம் பிரயத்தனம் செய்ய வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும். பெரிய பிரயத்தனம் முதலான பிரச்சாரம் என்னவென்றால் நாமே அப்படி வாழ்ந்து காட்டுவதுதான். அப்போது வாய் பிரச்சாரமே தேவை கூட இல்லை. ஏற்கனவே ஜாதி முறையால் உயர்வு தாழ்வு வந்திருந்தால் அது மூல தத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ளாததன் கோளாறுதான். இந்த கோளாறு கூட போகிற மாதிரி இப்போது நாம் இந்த தர்மத்தை குற்றமில்லாமல் அனுஷ்டித்து வளர்க்க சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். ஜீவனம் ஜீவனம் என்று எப்போது பார்த்தாலும் பணத்தின் ஞாபகமாவே இருப்பதுதான் இப்போது ஜாதி தர்மம் போன பின் நாம் பார்க்கிற நிலை. எழுபது எழுபத்தைந்து வருஷம் முந்தி வரைக்கும் எவனுக்குமே இப்படி ஜீவனத்தின் ஞாபகம் இருக்கவில்லை, கடமையின் ஞாபகம்தான் இருந்தது. ஜீன ஜீவனமே குறியென்றால் யார் யாரிடம் அதிக பணமோ பெரிய பதவியோ போகிறதோ அவர்களை பார்த்து மற்றவர்கள் அசூயைப்பட வேண்டியதுதான், சண்டை போட வேண்டியதுதான்.
அவனவனுக்கும் அதது கடமை என்கிற போது அதில் உயர்வு தாழ்வு இல்லவே இல்லை. ஆனால் பணம் குறிக்கோள், பதவி குறிக்கோள் என்றால் அதிக பணம் சேர்க்கிறவன் உயர்த்தி மற்றவன் தாழ்த்தி, பெரிய பதவியில் வருகிறவன் உயர்த்தி மற்றவன் தாழ்த்தி என்ற பேத அபிப்பிராயங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதாவது வர்ண தர்மத்தில் வாஸ்தவத்தில் இல்லாத ஏற்றத்தாழ்வு அது எடுபட்டு போனதால் தான் உண்டாகிறது. அதனால் ஜாதிகள் எல்லாமே போய் ஜாதி சண்டை போய்விட்டாலும் வேறு விதத்தில் வகுப்பு பூசல் ஏற்படத்தான் செய்யும். இதைத்தான் பிரத்யட்சமாகவே நன்றாக அனுபவித்து வருகிறோம். உயர்த்தி தாழ்த்தியே இல்லாமல், சண்டையே இல்லாமல் எல்லோரும் அரண்குடி மக்களாக அன்போடு, ஐக்கியத்தோடு, சௌஜன்யத்தோடு, பரஸ்பர விசுவாசத்தோடு, பரஸ்பர சகாயம் செய்து கொண்டு எங்கேயும் சாந்தியும் சந்தோஷத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே பழைய தர்மங்களை நலியாமல் காப்பாற்றும்படி சொல்கிறேன். இந்த லட்சியத்தில் நாம் கொஞ்சம் அடியெடுத்து வைத்தால் சுவாமி கை கொடுப்பார். அவரைத்தான் பிரார்த்தனை பண்ணுகிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.